நாளைக்கான ப்ரெடிக்ஷன் வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Once again happy new year. நமக்கு வந்த கஷ்டம், நஷ்டம், துக்கம், துயரம் இது எல்லாமே பாய் போட்டு வீட்டிலே படுக்காமல் சீக்கிரம் வாசலோடு வந்துட்டு போகணுன்னு சொல்லிட்டு உங்களுக்காக எல்லார்கிட்டையும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். புரியுது, என்னடா இவ வந்துட்டு வீடியோ பேசிட்டு போக வேண்டியதானே, எதுக்கு வந்துட்டு விஷ்லாம் பண்ணுறான்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு விஷ் பண்ணுறது தான் எனக்கு பெரிய சந்தோஷமே. ஃபஸ்ட்டு சீனில் பார்த்தீங்கன்னா தீபா இருக்காங்க இல்லையா, அவங்கள தான் காமிச்சிட்ருக்காங்க. ச்சே, அவனுக்கு என்ன எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படிலாம் பண்ணிகிட்ருப்பாரு. நானும் சரி பெரிய பிரச்சனையாக்க வேணாம் அமைதியாக விட்டுறலான்னு பார்த்தா ரொம்ப தான் ஓவராக போய்கிட்டு இருக்காரு. இதுக்கு மேலே அவளை விடவே கூடாது, இப்போது உண்டுலன்னு பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்துட்டு கால் பண்ணுறாங்க சிதம்பரத்துக்கு. அந்த சைடு சிதம்பரம் ஃபோனை பார்த்ததுமே, என்ன இது சின்ன ஒரு சாம்பிள் காமிச்சதுக்கு என்கிட்ட வந்து சரண்டர் ஆகிட்டா, ச்சே இன்னும் கொஞ்சம் விளையாடலான்னு ஆசைப்பட்டேனே, அதுக்குள்ளே இப்படி வந்துட்டு சரண்டர் ஆகிட்டா, பரவாயில்ல நமக்கும் டைம் மிச்சம், நம்மளே எப்படி தான் இப்படி சின்ன பிள்ளை மாதிரியே விளாண்டுட்டு தெரிகிறது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு ஃபோனை அட்டன் பண்ணதுமே, என்னம்மா தீபா எப்போ பாட வர்ற, கார் அமுச்சு விடவா வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யோ உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா, நீலாம் பெரிய மனுஷன் தானா அப்படின்னு கேட்க சிதம்பரத்துக்கு வந்துட்டு தூக்கி வாரி போட்டுருது. என்னடா இது இவ்வளோ நாள் மரியாதை கொடுத்துட்டு இருந்த பொண்ணு இப்போ இப்படி பேசுதே அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி முழிச்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்க. ஏ யாருக்கிட்ட பேசுகிறேன்னு தெரியுதா அப்படின்னு சொல்ல, தெரிஞ்சுதான் ஏன் பேசிகிட்டு இருக்கேன், உனக்கு என்ன அவ்வளோ திமிரு ஆயிடுச்சா, இப்படியெல்லாம் பூச்சாண்டித்தனத்தை காமிச்சிக்கிட்டு இருக்க, உனக்கெல்லாம் சீ நீலாம் ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. ஏ ஏ இங்கே பாரு, யாருக்கிட்ட நின்று எவ்வளோ தைரியமா நீ பேசிக்கிட்டு இருக்க, இங்கே பாரு நீலாம் இன்னும் முளைக்கவே ஆரம்பிக்காத காளான், அப்படியே சுடுதண்ணியை ஊற்றி உன்னை அழிச்சிருவேன் பார்த்துக்கோ. என்ன நான் உனக்கு ஈக்குவலாக இறங்கி வந்து பேசுனா நீ எனக்கு சமமானவன் நினச்சிட்டியா, நீ அவ்வளோலாம் ஒன்றுமே கிடையாது, தொலைச்சிருவேன் தொலைச்சி, உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணுறனா இல்லையான்னு பாரு. இவ்வளோ நேரத்துக்கு ஏதோ சும்மா சாஃப்டாக பேசி பணியை வச்சிடலாம், சின்ன சின்ன விளையாட்டு காமிச்சு நம்ம வழி கொண்டு வந்துடலான்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். ஆனால் நீ என்னோட ஈகோவை உன் புருஷன் மாதிரி ரொம்ப தட்டி பார்த்துட்ட, இனிமே உன்னை என்கிட்ட இருந்து யாராலையும் காப்பாற்ற முடியாது பாரு. இப்போ நீ எனக்கு வந்து பாடி கொடுக்கல அவ்வளோதான், உன் இந்த குடும்பமாக இருக்கட்டும் அந்த குடும்பமாக இருக்கட்டும் எல்லாத்தையும் தூக்கிடுவேன், யாரும் இல்லாத தனிமரமாக நீ நிற்ப அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க நீங்களும் என்னை மிரட்டி மிரட்டி தான் பார்க்குறீங்க, இதுக்கு பேசாமல் நானே உண்மையை சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்ல, போமா தைரியம் இருந்தால் போய் சொல்லிக்கோ போ, நீ சொன்னா நான் ஏன் உன்னை மிரட்ட போகிறேன் அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி நான் உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. சிதம்பரம் வந்துட்டு அந்த சைடு நின்று யோசிக்காரு, ஒருவேளை உண்மையை சொல்லிடுவாளோ அப்படின்ற மாதிரி. இந்த சைடு தீபாவுக்கு ஒரே டென்ஷன் ஆகிடுது, என்னடா இவர் இப்படி பேசுகிறாரே அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு மீனாட்சி வர்றாங்க. வந்ததுமே என்ன தீபா அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அக்கா அவர் பிடிச்ச முயலுக்கு மூணு காணுந்தாக்கா நின்றுட்டு இருக்காரு, இன்னும் என்னென்ன பண்ணி பயங்காட்ட போறாருன்னு தெரியலக்கா, நான் வந்துட்டு ஒரு நல்லா திட்டி விட்டுட்டேன்க்கா, அவரும் அதில் ரொம்ப கோவமாயிட்டாரு அப்படின்னு சொல்ல, என்ன தீபா இது இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக வருது, பேசாமல் கார்த்திக்கிட்ட உண்மையை சொல்லிடலாமா அப்படின்னு சொல்ல, அக்கா எனக்கு வந்துட்டு அதுக்கும் தைரியம் இல்லை, இவர்கிட்ட போய் பாடுறதுக்கு தைரியம் இல்லை, ஆனால் ஒன்று சொல்லிட்டேன், என் உசுரே போனாலும் சரி உங்களுக்கு வந்து பாடி கொடுக்க மாட்டேன்னு மட்டும் சொல்லிட்டேன்க்கா.
அது எப்படிக்கா இங்கே நடக்கிறதெல்லாம் அவர் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருக்காரு அப்படின்னு சொல்ல, எனக்கு என்னமோ நம்ம குடும்பத்திலே யாராவது இப்படி பண்ணுவாங்களோன்னு தோணுது, எனக்கு அந்த ஐஸ்வர்யா மேலே தான் சந்தேகமாக இருக்குது தீபா அப்படின்னு சொல்ல, எப்படிக்கா அந்த அக்கா இதெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்ல, அவளை பற்றி உனக்கு தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்க, அவளுக்கு ஒன்றுன்னு வச்சுக்கோ, அவள் எது வேணால் பண்ணுவா, அப்படியே அடுத்தவங்க மேலே பழியை போட்டு தப்பிக்கிறதுக்கு தான் அவள் பாப்பா, அவளை பற்றி நீ இன்னும் சரியாக புரிஞ்சு வச்சுக்காம இருக்க, அவள் கூட இத்தனை நாள் இருக்க எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்ல, எப்படியோக்கா அப்படி ஐஸ்வர்யாக்கா தான் பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா அருண் அண்ணாக்கிட்டேயே அவங்க எப்படி வந்துட்டு இந்த பிளானுக்கு சரின்னு சொல்லியிருப்பாங்க, அதுவும் இல்லாமல் அவங்க தானே இப்போ கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்ல, நீ சொல்கிறதும் ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது, இதுக்கெல்லாம் ஒரே வழி கார்த்திக்கிட்ட உண்மையை சொல்லி புரிய வைக்கிறது தான், இதுக்கு மேலே என் குடும்பத்தில் யாராவதுக்கு ஆகுமா எதுவும் ஆகாதான்னு சொல்லிட்டு நம்ம பக்கத்தில் இருந்து பார்க்க முடியாது, எல்லாரும் ஒவ்வொரு திசையில் இருப்பாங்க, நம்ம வந்துட்டு பதட்டப்பட்டே ஓடி ஓடி போய் பார்த்துட்டு இருந்தோம்னா நம்ம மேலே தான் சந்தேகம் வரும் அப்படின்னு சொல்ல, நீங்கள் சொல்கிறதாங்க்கா சரியாக இருக்குது, பேசாமல் கார்த்திக் சார்கிட்ட போய் உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்துட்டு கார்த்திக் கிட்ட தீபா பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. என்னங்க தீபா வெளியில் கூட்டு போகிறேன்னு சொன்னேன் மகாபலிபுரம், இன்னும் எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கலைன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா, அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருக்காங்க. ஹலோ தீபா, உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், ஏன் அமைதியாக இருக்கீங்க, போகலாமா, உங்களுக்கு விருப்பம் இல்லையா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்ல, என்னங்க தீபா சொல்லுங்க அப்படின்றாங்க. அது வந்து கார்த்திக் சார் அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டே இருக்க, இங்கே நடந்ததை பற்றியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்களா, நீங்கள் எதுக்குமே பயப்படாதீங்க, அதெல்லாம் சும்மா தான் இருக்கு, ஆனால் எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குது, இதெல்லாம் வந்துட்டு சிதம்பரம் எதுவும் பிளான் பண்ணி நம்ம சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு பண்ணுறாரோ என்னமோ அப்படின்ற மாதிரி சொல்ல, தீபா வந்துட்டு ஒரு செகண்ட் அப்படியே ஷாக் ஆகி போய் யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னடா இது நம்ம மனசில் நினைக்கிறத அப்படியே இவர் சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி. தீபா அப்புறம் சொல்கிறாங்க, சார் நீங்கள் நினைக்கிறதான் எனக்கும் சரியாப்படுது, எதுக்கும் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே வந்துட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்க சொல்லணும் அப்படின்னு சொல்ல கார்த்திக் சொல்கிறாரு, இப்போ சிதம்பரம் இப்படிலாம் பண்ணுறாரு, என்னெல்லாம் இப்படிலாம் மிரட்டினாங்க, அப்பாவுக்கெல்லாம் இப்படி பண்ணார்ல, இதெல்லாம் வந்துட்டு வீட்டில் சொன்னோன்னா கோவப்படுவாங்க, அதை விட பயங்கரமாக எல்லோரும் வந்துட்டு பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க, அதனால இதை பற்றி யார்கிட்டையும் சொல்லிக்க வேணாம், நம்மளே வந்துட்டு கேர்ஃபுல்லாக பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்ல, ஐயோ இப்போதைக்கு நம்மளால் உண்மையை சொல்ல முடியாதோ அப்படின்ற மாதிரி இந்த சைடு தீபா வேற ஒரு மாதிரி முழிச்சிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. இனிமேல் வர்ற சீன்ஸில் சிதம்பரம் வந்துட்டு உண்மையாக பக்காவாக டென்ஷன் ஆயிட்டாரு, தீபாவை கண்டிப்பாக பாட வச்சிருவாரு, அது என்னமோ உண்மைதான். அதுக்கு அடுத்ததாக தான் கார்த்திக்கும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் வந்துட்டு தெரிகிற மாதிரி கொண்டு வருவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா தீபா வந்துட்டு சொல்லுவாங்க, சார் நீங்கள் பல்லவி கிட்ட பேசி பார்க்கலாம்ல, அவங்க உங்களுக்காக கண்டிப்பாக பாடுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ கார்த்தி சொல்வார், ஆல்ரெடி அவங்களோட குரலால் தான் நம்ம சேனல் வந்துட்டு முன்னுக்கு வந்திருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க, இதில் அவங்கள வச்சே பாட வச்சுட்டு இருந்தா எனக்கு என்னமோ சரிப்பட்டு வரல, அவங்க இல்லாமையே என்னோட ஆடியோ கம்பெனியை நான் நல்லபடியாக தான் கொண்டு போவேன், எனக்கு என்னமோ இந்த கான்ட்ராக்டே எனக்கு வேணான்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஈஸியாக தான் எடுத்துக்கிட்டாங்க. அவர் வந்துட்டு இந்த கான்ட்ராக்ட் வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு தான் வந்துட்டாரு. தீபா தான் சும்மா கம்பல் பண்ணி கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ வந்துட்டு கார்த்திக்கு இந்த இது முக்கியம் கிடையாது, இந்த கான்ட்ராக்டு இந்த ஃபீல்டில் நான் ஜெயிப்பேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு, அவ்வளோதான். அதுக்காக கண்டிப்பாக தீபா போய் சிதம்பரத்துக்கு பாடி கொடுத்துருவாங்க. அதுக்கடுத்து எல்லாருக்குமே விஷயம் தெரியும். கார்த்திக் கண்டுபிடிச்சி எங்கே ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி ஸ்டோரி வந்துட்டு இனிமேல் கொண்டு வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து தீபா மன்னிச்சிருங்க, நான் தான் வந்துட்டு குடும்ப சூழ்நிலைக்காக இப்படிலாம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கதையை வந்துட்டு கொண்டு போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அப்புறமேட்டி கார்த்தி வந்துட்டு மன்னிக்கிற மாதிரி தான் ஸ்டோரி வரும். கொஞ்சம் வந்துட்டு அவர் அப்செட் ஆகியிருந்தாலும் மன்னிச்சு ஏற்றுட்டு அவங்களோட திறமையால் முன்னுக்கு கொண்டு வர மாதிரி கூட வரலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.